Hi friends, welcome to Sankar Tharshini channel. இன்று ஆடித்தபசு திருவிழாவின் வரலாற்றை காண்போம். ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் முக்கிய விழாக்களில் ஒன்று ஆடித்தபசு. தபசு என்றால் தவம் என்று பொருள். அம்பிகையின் தவ வலிமையை போற்றி புகழும் நாளாக இந்த ஆடித்தபசு திகழ்கிறது. ஆடித்தபசு விழாவிற்கு பெயர் பெற்ற தலம் சங்கரன் கோவில்தான். முன்னொரு காலத்தில் சங்கன், பதுமன் என்ற இரண்டு நாகலோக அரசர்கள் இருந்தார்கள். இவர்களில் சங்கன் சிவபெருமான் மீது அதிக பக்தி கொண்டவர். சிவன்தான் அனைத்து தெய்வங்களை விடவும் உயர்வானவர் என்றார். ஆனால் பதுமன் தான் வணங்கும் நாராயணன்தான் அனைவரையும் விட உயர்வானவர் என்றார். இவர்கள் இருவருக்கும் வாக்குவாதம் முற்ற இறுதியில் ஒரு முடிவு காண்பதற்காக பார்வதி தேவியிடம் சென்று முறையிட்டனர். இவர்களின் பிரச்சனையை கேட்ட பார்வதி தேவி தன் கணவர் சிவன்தான் பெரியவர் என்பதா அல்லது தன் சகோதரர் திருமால்தான் பெரியவர் என்று சொல்வதா என யோசித்தார். சிவன், விஷ்ணு இருவருமே ஒருவர்தான். உருவத்தில்தான் இருவரும் வேறுபட்டவர்களே தவிர மற்றபடி இருவரும் ஒருவரே என்றார் பார்வதி தேவி. ஆனால் சங்கன் மற்றும் பதுமன் ஆகிய இருவரும் இதை ஏற்க மறுத்தனர். உரிய காலம் வரும்போது உங்களுக்கே இது புரியும் என சொல்லிவிட்டு சென்றார் பார்வதி தேவி. நடந்தவற்றை சிவனிடம் கூறினார் பார்வதி தேவி. மேலும் உலக உயிர்கள் அனைத்திற்கும் நீங்கள் இருவரும் ஒன்றுதான் என்பதை உணர்த்த இருவருமே ஒரு ரூபமாக காட்சி தாருங்கள் என வேண்டினார். அதற்கு சிவபெருமான் பொதிகை மலை பகுதியில் புன்னை வனத்தில் தவம் இருக்கும்படி கூறினார். அதன்படி புன்னை மரங்கள் நிறைந்த காட்டில் தவம் இருக்க முடிவு செய்தார் பார்வதி தேவி.
இவ்வாறு அம்பிகையின் தவம் இயற்ற தேர்வு செய்ய இடம்தான் சங்கரன் கோவிலின் தலமாகும். பார்வதி தேவி தவம் இருக்க பூலோகம் செல்கிறார் என்றதும் தேவ மாதர்கள் அனைவரும் பசு கூட்டங்களாக மாறி வந்து அன்னை தவம் செய்வதற்கு காவலாக இருந்தனர். கோ என்றால் பசு. பசு கூட்டத்துடன் வந்து மதி போன்ற முகத்துடன் தவம் செய்த அம்மன் என்பதால் இத்தலத்து அம்மன் கோமதி என்றும் ஆவுடை நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். புன்னை வனத்தில் ஊசி முனையில் நின்று பார்வதி தேவி கடும் தவம் இருந்தார். அவரது தவத்திற்கு மகிழ்ந்து சிவனும் நாராயணனும் இணைந்து ஒரே ரூபமாக சங்கர நாராயணராக காட்சி அளித்தனர். ஒரு பாகத்தில் தலையில் சடாமுடி, கங்கை, பிறை, நெற்றியில் திருநீறு பட்டை, கழுத்தில் பாம்பு, ருத்ராட்சம் அணிந்து ஒரு கோலமாகவும், மற்றொரு பாகத்தில் தலையில் கிரீடம், நெற்றியில் திருமண், கழுத்தில் துளசி மாலை, கையில் சங்கு ஏந்திய நிலையில் சங்கர நாராயணராக காட்சி அளித்த நாளே ஆடித்தபசு நாளாக நாம் கொண்டாடுகிறோம். சிவபெருமான், திருமால், கோமதி அம்பிகை ஆகிய மூவருக்கும் உரிய நாளான ஆடித்தபசு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.